முனிபல்லேங்கிற கிராமத்துல ராமண்ணான்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் ஏழையா இருந்தாலும் மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல ரொம்ப பெரிய மனசு உள்ளவரு. ஊர் மக்கள் எல்லாரும் அவரை புகழ்ந்துகிட்டே இருப்பாங்க. ஆனா அதே ஊர்ல இருக்கிற அச்சம்மாவுக்கு மட்டும் அவரோட குணம் சுத்தமா பிடிக்காது. ஒரு நாள் தண்ணீர் குழாய் அடியில காந்தம்மா, என்னதான் இருந்தாலும் ராமண்ணா மாதிரி ஒருத்தர் ஊருக்கு ஒருத்தராவது தேவை. என்ன ஆச்சு இப்போ? ஏன் இந்த மாதிரி சொல்ற? இன்னைக்கு காலையில அவர் மட்டும் இல்லைன்னா என்னோட மாடு காணாம போயிருந்திருக்கும். ஐயோ! ஆமா அண்ணி, அவர் தான் எங்கேயோ கஷ்டப்பட்டு தேடி புடிச்சிட்டு வந்தாரு. போட்டும், எந்தவித சுயநலமும் இல்லாம எல்லாருக்கும் உதவி செஞ்சுட்டு தான் இருக்காரு. ஆமா, நீ ஏன் பேசாம இருக்க அச்சம்மாக்கா? இதுல பேசுறதுக்கு என்ன இருக்கு? அந்த மாடு எங்கேயோ அவனோட கண்ணுல பட்டிருக்கும், அதனால அதை புடிச்சு கொண்டு வந்து கொடுத்திருப்பான், அவ்வளவுதானே? அப்படியே இருந்தாலும் அத கொண்டு வந்து குடுக்கறதுக்கு உதவி பண்ற ஒரு மனசு வேணும்ல. அதுக்கு என்ன மாலை போட்டு மரியாதை பண்ணணுமா? சரி சரி, எனக்கு சமைக்கிற வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். இப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறா. ராமண்ணா மட்டும் எந்த விதமான சுயநலமும் இல்லாம தனக்கு முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டே இருப்பாரு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அச்சம்மாவோட வீட்டுக்கு ஒரு வயசான பாட்டி பிச்சை எடுக்கிறதுக்காக வந்தாங்க. அம்மா, அம்மா, வீட்ல யாராவது இருக்கீங்களா? ஆ, யாரது? என்ன வேணும் உனக்கு? அம்மா, ரொம்ப பசியா இருக்குமா. சாப்பிட்டு 3 நாளைக்கு மேல ஆகுதுமா. சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருந்தா போடு தாயி. சேச்சே, இந்த பிச்சைக்காரங்களுக்கெல்லாம் அறிவே கிடையாது. சும்மா சும்மா வந்து தொந்தரவு பண்ணிட்டு. ஒன்னும் இல்ல, கிளம்பு. அம்மா, கொஞ்சம் கஞ்சி இருந்தாலாவது ஊத்துமா. நடக்கிறதுக்கு கூட சுத்தமா தெம்பு இல்லம்மா. இப்ப நீ இங்கிருந்து கிளம்ப போறியா இல்லையா? இப்படி சத்தமா கத்துறா. இதனால பக்கத்திலேயே இருந்த ராமண்ணா வெளியில வந்து விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ அவரு,
பாட்டி, கொஞ்சம் இப்படி வாங்க.
அப்பா, பசி தாகம், சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருந்தா குடுப்பா.
பாட்டி, இங்க உட்காரு. என் கையில இப்போ இந்த கஞ்சி தண்ணி மட்டும்தான் இருக்கு. நீ அத குடிக்கிறியா?
போதும்பா, இப்போதைக்கு எனக்கு அதுதான் தேவாமிர்தம். அப்படி சொல்லிட்டு வாங்கி கடகடன்னு குடிச்சாங்க. அதுக்கப்புறம், எந்த அம்மா பெத்த புள்ளையோ நீ, 100 வருஷம் எந்த குறவும் இல்லாம நல்லா இருக்கணும்பா.
உன்ன மாதிரி பெரியவங்களோட ஆசீர்வாதம் இருந்தாலே போதும் பாட்டி.
நான் சாப்பாடு சாப்பிட்டு 3 நாள் ஆயிடுச்சுப்பா.
ஐயோ, அப்படியா? என்கிட்ட கூட இப்ப அரிசி இல்லையே. சரி இரு, நான் ஊருக்குள்ள போய் யாருக்கிட்டயாவது போய் வாங்கிட்டு வரேன்.
வீட்ல யாரும் இல்லையாப்பா?
வீட்ல யாரும் இல்ல பாட்டி, நான் ஒரு அனாதை. ஏதோ அங்க இங்கன்னு கிடைக்கிற வேலைய செஞ்சு பொழப்ப நடத்திட்டு இருக்கேன்.
அப்பா அம்மா இல்லாம வளர்ந்திருந்துமே இவ்ளோ நல்லவனா இருக்கியேப்பா. உனக்கு மட்டும் குடும்பம்னு ஒண்ணு இருந்தா எவ்ளோ பெரிய பெரிய காரியங்கள்லாம் நீ செஞ்சிருப்ப தம்பி.
சரி நீ இரு, நான் ஊருக்குள்ள போயிட்டு எங்கேயாவது அரிசி கிடைக்குதான்னு பாக்குறேன்.
அப்படி சொல்லிட்டு அவன் போனான். அந்த மூதாட்டிக்கு தெம்பு வர்ற வர அங்க இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த விஷயம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஊர் முழுக்க பரவுது. அப்போ பஞ்சாயத்து பெரியவர்,
உண்மையிலேயே ராமண்ணாவோட இதயம் ரொம்ப ரொம்ப உன்னதமானது. ஆமாங்கய்யா, அவன்கிட்ட இருக்குதோ இல்லையோ எல்லாருக்கும் உதவி பண்ணணுங்கிற அந்த மனசு மட்டும் எப்பவும் இருக்கும். நீங்க எல்லாம் அவனை புகழ்ந்துகிட்டே இருப்பீங்க. ஆனா அவனோட வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது பண்ணலாமான்னு கேட்டா அப்ப மட்டும் யாரும் வாயை திறக்க மாட்டீங்க.
இப்படி வீரையான்னு ராமண்ணாவோட சிநேகிதன் சொன்னாரு. அப்போ ஊர் பெரியவர்,
அவன் நல்லா இருக்கணும்னு எங்களுக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன? ஊரோட நிலைமையும் மனசுல வச்சுட்டு சீக்கிரமா ஏதாவது ஒண்ணு பண்ணலாம். ஆமா, ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு சொல்லி என்னோட வாயை அடைச்சிருங்க.
இப்படி சொல்லிட்டு கோவமா ராமண்ணாவை பார்க்க போறான். அங்க ராமண்ணா,
என்னடா வீரையா, உனக்கு என்னதான் ஆச்சு? எதுக்கு இப்படி எல்லார்கிட்டயும் கோவப்படுற? வேற என்ன செய்யணும்? நீ என்னவோ பெரிய உத்தமன் மாதிரி யார் யாருக்கு என்ன வேணுமோ பார்த்து பார்த்து உதவி செய்யற. ஆனா உன்னை பத்தி மட்டும் இங்க இருக்கிற யாரும் கண்டுக்க கூட மாட்டாங்க. அப்பா, இப்ப அதனால என்னடா ஆயிடுச்சு? நான் இப்போ நல்லா தானே இருக்கேன். என்ன நீ நல்லா இருக்க? நீ என்ன பெரிய மைசூர் மகாராஜாவா? நீ பொழைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? அத பத்தி இந்த ஊர் பெரியவங்க கொஞ்சமாவது யோசிக்கிறாங்களா சொல்லு. சரி பரவாயில்ல விடுடா. இப்போ ஊரோட நிலைமையும் அவ்வளோ நல்லா இல்லல்ல. ஐயோ அப்பா, உன்ன மாதிரி இவ்ளோ நல்லவன்லாம் இந்த காலத்துக்கு பயன்பட மாட்டான். எல்லாரும் உன்னை மொத்தமா மூழ்கடிச்சிருவாங்க. மொத்தமா முழுகிட்டா அப்புறம் குளிர் தெரியாது. நான் இவங்க கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்த்து இவங்களுக்கு உதவி பண்ணல. சரி, நீ பொழைக்கிறதுக்கு என்ன வழிடா இருக்கு? அந்த பிரச்சனையெல்லாம் கடவுள் பாத்துக்குவாரு. அது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வேலைய நான் என் பாட்டுக்கு செஞ்சுட்டு இருப்பேன்.
இப்படி நண்பர்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நாட்கள் கடந்து போகுது. ஊர் முழுக்க எல்லாரும் அவனை பாராட்டுனாலும் அச்சம்மா மட்டும் அவனை திட்டிக்கிட்டே தான் இருந்தா. ஒரு நாள் அச்சம்மா பதட்டத்தோட, ஐயோ ஐயோ, என் புள்ளைய காணலையே, எங்க போனானோ என்ன ஆனானோ தெரியலையே. அப்போ பக்கத்து வீட்டு பத்மா, புள்ளைய காணோன்னா என்னடி அர்த்தம்? என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ? அத்த, மதியானம் 3 மணில இருந்தே அவன் வீட்டுக்கு வரல. இவ்ளோ நேரம் அவன் எப்பவும் வெளியில இருந்ததில்ல. எனக்கு ஒரே பதட்டமா இருக்கு. நீ பதட்டப்படாம இருடி, இங்கதான் பக்கத்துல எங்கேயாவது விளையாடிட்டு நிப்பான், வந்துருவான். ஐயோ, அப்படிலாம் இல்லைங்கத்த, எனக்கு கை கால் எதுவும் ஓட மாட்டேங்குது, படபடன்னு வருது. அப்படியே அழுதுகிட்டே இருந்தா. ஊர் மக்கள் எல்லாரும் அந்த வீட்டு வாசல்ல கூடுனாங்க. சிலர் குழந்தைய தேடி போனாங்க. ராமண்ணா மட்டும் குழந்தைங்க எங்க விளையாடிட்டு இருந்தாங்களோ அந்த இடத்த தேடி காட்டுக்குள்ளேயும் போனான். அப்படியே நடந்து நடந்து ஒரு குகை கிட்டக்க வந்தான். அங்க அந்த குகைக்குள்ள ஓநாய்க்கு பயந்து ஒரு குழந்தை அழுதுட்டு இருந்துச்சு.
டேய் தம்பி, நீ அச்சம்மாவோட பையன் தானே? ஆமா ஆமா. சரி சரி, அழாத தம்பி, அழாத, பயப்படாத, நான் வந்துட்டேன்.
இப்படி அந்த பையனுக்கு தைரியம் சொல்லி அந்த ஓநாய தந்திரமா அங்கிருந்து திசை திருப்பிட்டு அந்த குழந்தைய கூட்டிக்கிட்டு அவன் அம்மா கிட்ட போனான்.
அம்மா அம்மா, ராமண்ணா மட்டும் இன்னைக்கு சரியான நேரத்துக்கு வரலன்னா அந்த ஓநாய் என்ன கொன்னு இருக்கும்.
டேய், நான் எவ்ளோ பயந்துட்டேன்னு உனக்கு ஏதாவது தெரியுமாடா? போட்டு விடுடி, ஏதோ கடவுள் புண்ணியத்துல ராமண்ணா சரியான நேரத்துக்கு அங்க போக போய் குழந்தை நம்ம கிட்ட உயிரோட திரும்பி வந்துச்சு. சரி சரி, சோத்துக்கு வழி இல்லைனாலும் இந்த மாதிரி உதவி பண்றேன்னு திரியறதுக்கு மட்டும் ஒரு குறவில்ல.
அச்சம்மா, நீ அவனை இந்த மாதிரி தரக்குறைவா பேசுறது சரி கிடையாது. உன் புள்ளைய காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கான், அவனுக்கு நன்றி சொல்றத விட்டுட்டு என்ன பேசிட்டு இருக்க? பரவாயில்ல விடுங்க, என்னோட தர்மத்தை நான் செஞ்சேன், அவ்வளோதான்.
அங்கிருந்து ராமண்ணா கிளம்பி போயிடுறான். அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு கலைஞ்சு போயிட்டாங்க. ராமண்ணா மட்டும் வறுமையில தவிச்சுக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் ஒரு புது நபர் அந்த ஊருக்கு வந்து 2-3 நாள் அதே ஊர்ல இருந்தாரு.
யாரையா நீங்க? ஊருக்கு புதுசா வந்திருக்கீங்களா? ஆளு வேஷம்லாம் ஒரு தினுசா இருக்கு. நான் ஊரு ஊரா போய் பிச்சை எடுக்கிறேன் சாமி. இந்த ஊர்ல எனக்கு தங்குறதுக்கு ஏதாவது இடம் கிடைக்குமான்னு தேடி அப்படியே வாரேன். அட போயா, உனக்கு இந்த ஊர்ல தங்குறதுக்கு இடம் எவன் கொடுப்பான்? போய் அந்த கோயில் முன்னாடி உட்காரு, நாலு காசு பார்க்கலாம், போ போ.
ஊர்க்காரங்க அவரை விரட்டி விட்டுட்டாங்க. இது எல்லாத்தையும் வீரையா பாத்துட்டு இருந்தாரு. அவரை கூட்டிட்டு ராமண்ணா கிட்ட போனாரு. ராமண்ணா கிட்ட இவரோட கதை எல்லாத்தையும் சொல்லி இவரை அவங்கிட்ட ஒப்படைச்சாரு.
தாத்தா, உங்களோட நிலைமை என்னன்னு எனக்கு எதுவும் தெரியாது. ஆனா உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைன்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு செய்யறேன். உடம்புல தெம்பு கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. இந்த வயசுல நல்ல பொறுப்பா அன்பா யாராவது என்ன கவனிச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது. ஆனா தாத்தா, என்னால உங்களுக்கு 3 வேளை சாப்பாடு கூட போட முடியாது. அதெல்லாம் பரவாயில்ல தம்பி, நீ குடிக்கிற கஞ்சியில எனக்கும் கொஞ்சம் ஊத்து, அது போதும். சரி தாத்தா, பக்கத்து ஊர்ல போய் ஏதாவது வேலை கிடைக்குதான்னு பாத்துட்டு வரேன். சரிப்பா தம்பி, நீ போயிட்டு வா.
அப்படி அவன்கிட்ட சொன்னாரு. இந்த விஷயமும் ஊர் முழுக்க பரவுச்சு. நாட்களும் கடந்து போச்சு. அந்த பெரியவர் ராமண்ணாவோட சூழ்நிலைய பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கிட்டே இருந்தாரு. ஒரு நாள்,
தம்பி இங்க வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன தாத்தா, எதை பத்தி என்கிட்ட நீங்க பேச போறீங்க? உடம்பு கிடம்பு ஏதாவது சரியில்லையா? அதெல்லாம் இல்லப்பா. ஒருவேளை உன்கிட்ட அளவுக்கு அதிகமான பணம் இருந்தா நீ என்னப்பா பண்ணுவ? கஷ்டத்துல இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் நான் உதவி பண்ணுவேன் தாத்தா. அப்போ உனக்குன்னு எதுவும் வேணாமாப்பா? கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கு 3 வேளை சாப்பாடு செய்யறதுக்கு ஏதோ ஒரு நல்ல வேலை போதும் தாத்தா. சரி, நம்ம ஊர் எல்லையில குளத்து பக்கத்துல ஒரு பெரிய ஆலமரம் இருக்குல்ல? ஆமா தாத்தா.
அந்த மரத்துக்கிட்ட போய் அதுக்கு அடியில தோண்டி உனக்கு என்ன கிடைக்குதோ அதை எடுத்துட்டு வா.
அப்படி சொல்லி அனுப்பி வச்சாரு. ராமண்ணா அங்க அவனுக்கு கிடைச்ச பெரிய மூட்டைய எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தான். அந்த மூட்டைக்குள்ள நிறைய பணம், தங்கம், ரொம்ப ரொம்ப முக்கியமான சில பத்திரங்களும் இருந்துச்சு.
என்னது இது தாத்தா, இவ்ளோ பணமா? இது யாரோடது? இதெல்லாம் என்னோடதுதான்ப்பா. ஒரு பிச்சைக்காரன் கிட்ட இவ்ளோ பணமா தாத்தா? நான் பிச்சைக்காரன் இல்லப்பா. நான் பக்கத்து ஊர்ல பெரிய ஜமீன்தார். ஆனா என்னோட பசங்க பணத்துக்காக என்னையே கொல்லலான்னு முடிவு பண்ணிட்டாங்க.
அதனால நான் சம்பாதிச்ச எல்லா பணம், பத்திரங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு யாருக்கும் தெரியாம இந்த ஊருக்கு நான் வந்துட்டேன்பா.
அப்படியா? ஐயோ, அந்த கடவுள் உங்களுக்கு எவ்ளோ பெரிய தண்டனைய கொடுத்துட்டாரு தாத்தா. எனக்கு ரொம்ப ரொம்ப வயசாயிடுச்சு தம்பி. இந்த சொத்து எல்லாத்தையும் என் பசங்க கிட்ட கொடுத்தா எல்லாமே மண்ணோட மண்ணா போயிடும். அதனாலதான் இது எல்லாத்தையும் உனக்கே தந்துடுறேன். என்னது, எனக்கா? ஆமா தம்பி, இது உன்கிட்ட இருந்தா இத வச்சு நீ நிறைய நிறைய நல்ல காரியங்கள் செய்வ. நான் யாருன்னு தெரியாதப்ப கூட, நீயே வறுமையில இருந்த போது கூட எனக்கு நீ சாப்பாடு போட்ட. அதனாலதான் இது எல்லாமே உனக்கு தான் சொந்தம். நீ இப்ப வரைக்கும் செஞ்ச எல்லா நல்லதும் இந்த ரூபத்துல உனக்கு திரும்பி வந்துச்சுன்னு நினைச்சுக்கோ.
அப்படி சொத்து எல்லாத்தையும் அவன்கிட்ட கொடுத்துட்டாரு. இந்த விஷயம் ஊர் முழுக்க தெரிஞ்சு போச்சு. எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. தனக்கு ஜமீன்தார் கொடுத்த அந்த ஆஸ்தியில அந்த ஊர்ல ராமண்ணா ஆஸ்பத்திரி, ஸ்கூல் இப்படி எல்லாமே திறந்தான். ஊர் மக்களுக்கும் ஏழைங்களுக்கும் சேவை செஞ்சு தன்னோட வாழ்க்கைய நடத்தினான். விஜயபுரம் ஒரு சின்ன கிராமம். நேரம் காலையில 7 மணி. கிராமத்துல இருக்கிற ஒரு தேநீர் கடையில சில கிராமவாசிகள் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள கிருஷ்ணா அப்புறம் சுரேஷ் இந்த மாதிரி பேசிக்கிட்டாங்க.
சுரேஷ், இந்த வருஷம் எனக்கு நெல்லு கொஞ்சம் நல்லாவே விளைஞ்சிருக்கு. அப்படியா? அப்படின்னா அது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா நெல்லை விக்கிறத பத்தி கொஞ்சம் யோசனையில இருக்கேன். வெளியில விலை ரொம்ப குறைவா இருக்கு. ஆமா கிருஷ்ணா, என்னவோ தெரியல, இந்த வருஷம் விலையெல்லாம் ரொம்ப குறைவா தான் இருக்கு. ஆனா நீ இப்பவே நெல்லை விக்காம கொஞ்சம் மாசங்கள் பொறுத்து இருந்தா விலை கண்டிப்பா உயரும். நான் கூட அப்படிதான் பண்றேன். நீ சொல்றது கூட சரியான யோசனை தான். ஆனா நல்ல யோசனைன்னு சொன்னதுக்கு அப்புறம் இன்னும் ஏன்டா யோசிக்கிற? அதான்டா, இப்பவே வித்துட்டா என் வீட்டு செலவுகளுக்கு அது உதவும். பின்னாடி விலை கூடும்னு எந்த உத்தரவாதமும் இல்லையே. அதுவும் சரிதான். ஆனா
இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது வெங்கட் ரமணம்மா ரெண்டு பேரும் கடை கிட்டக்க வந்தாங்க. இவங்க பேசுறது எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க.
என்ன கிருஷ்ணா, சுரேஷ், நீங்க ரெண்டு பேரும் ஏதோ மும்முரமா பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அட, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. தானியங்களை விக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம், அவ்ளோதான். ஓ, அப்படியா?
ஆமா வெங்கட், நான் கொஞ்ச காலம் பொறுத்துருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். பின்னாடி விலை கண்டிப்பா உயரும்ல. எதுக்கு தாமதிக்கணும்? என்னோட ஆலோசனையை கேளு, இப்பவே வித்துரு. நான் ஒரு வியாபாரி, எனக்கு தெரியாததா? ஆமா, அது உண்மைதான். அதான் சொல்றேன், ரொம்ப காத்துட்டு இருந்தாலும் போக போக விலை குறையதான் செய்யும். இப்பவே வித்துட்டாலாவது கொஞ்சம் லாபம் பார்க்கலாம். வெங்கட், நீ சொல்றத பார்த்தா நான் இப்பவே விக்கணும் போல இருக்கே. ஆனா சுரேஷ் கொஞ்சம் பொறுத்திருக்க சொல்றான். போக போக விலைகள் கண்டிப்பா குறைஞ்சிடும் நீ சொல்ற.
கிருஷ்ணா, சுரேஷ் மாதிரி இருக்கவங்க கிட்ட ஆலோசனைய கேட்காத. அவங்களுக்கு வெளியில நடக்கறத பத்தி என்ன தெரியும்? இவரு ஒரு வியாபாரி இல்லையா? அவரோட பேச்ச கேளு. இப்பவே நீ வித்துட்டேன்னா உனக்கு நஷ்டம் வராது.
அத்த, நீங்க இப்படி சொல்றதெல்லாம் சரியில்லை. நான் கிருஷ்ணாவோட நல்லதுக்காக தான் இப்படி சொன்னேன்.
கிருஷ்ணாவுக்கு நல்லது பண்ணணும்னு சொல்லியிருந்தா இப்பவே வித்துருன்னுல நீ சொல்லிருக்கணும்.
ஐயோ, போன வருஷமும் விலைகள் கொஞ்சம் மாசம் கழிச்சு இப்படிதான் உயர்ந்துச்சு. அது மாதிரி இந்த வருஷமும் கூடும்னு நினைச்சேன். அதனால கிருஷ்ணாவுக்கு கொஞ்சம் லாபம் வரும்ல, அதான். கிருஷ்ணா, நீ இவனோட பேச்செல்லாம் கேட்காத. நீ இப்பவே வித்துறது நல்லது.
கிருஷ்ணா குழப்பத்தோட,
ரெண்டு பேருமே வேற வேற ஆலோசனை சொல்றீங்க. நான் சிவராம் ஐயாவை போய் பார்த்து பேசி அவர்கிட்ட கலந்துகிட்டு முடிவெடுக்கிறேன். சரிடா, நீ அந்த மாதிரியே செய். ஆனா யோசிச்சு எந்த முடிவா இருந்தாலும் எடு, அவசரப்படாத. சரிடா.
இப்படி சொல்லிட்டு கிருஷ்ணா சிவராமையாவோட வீட்டுக்கு போறான். சிவராமையா அவரோட மனைவி லக்ஷ்மியோட கிராம விஷயங்கள பத்தி பேசிக்கிட்டு இருந்தாரு.
தலைவரையா, லக்ஷ்மிமா, எப்படி இருக்கீங்க? யாரு? வாப்பா கிருஷ்ணா, ரொம்ப நாளாச்சு இந்த பக்கம் வந்து. எப்படி இருக்க? தலைவரையா, நான் ஒரு ஆலோசனை கேட்கலான்னு வந்தேன்.
என்ன அது கிருஷ்ணா, திடீர்னு இப்போ என்ன ஆச்சு?
இந்த தடவை என்னோட விளைச்சலை விக்கிறத பத்தி என்னால ஒரு முடிவுக்கு வர முடியல. வா கிருஷ்ணா, இப்ப நிதானமா சொல்லு, என்ன உன்னோட பிரச்சனை? நீ எப்பவுமே உன்னோட வயல் விஷயத்துல எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறவன் தானே? ஆமாய்யா, இந்த தடவை என்னோட வயல்ல விளைச்சல் நல்லாவே இருந்துச்சு. ஆனா விக்கலான்னு பார்த்தா வெளியில விலை ரொம்ப குறைவா சொல்றாங்க.
சரி, இப்ப அதனால என்ன பிரச்சனை? அப்படி கேட்டா லக்ஷ்மி.
சுரேஷ் கொஞ்ச காலம் பொறுத்திருக்க சொல்றான், விலை கண்டிப்பா கூடும்னு. ஆனா வெங்கட்டோ இப்பவே வித்துருன்னு சொல்றான், போக போக விலை குறைஞ்சிடும்னு. அதனாலதான் என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியாம குழப்பத்துல ஒரு முடிவெடுக்க முடியாம இருக்கேன்.
கிருஷ்ணா, வெங்கட் ஒரு வியாபாரி, அவனுக்கு கண்டிப்பா எல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
ஆனா அவனுடைய ஆலோசனை எல்லாருக்கும் நல்லதா இருக்காது. ஆனா சுரேஷ் உன்னோட நண்பன், அவனோட பேச்சுல உனக்கான அக்கறை இருக்கும். என்னவோ ஐயா, எனக்கு இப்போ என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. கிருஷ்ணா, நீ இந்த விலைகள் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு கவனி. போன வருஷம் விலைகள் எப்படி மாறுச்சுன்னு நீயே பார்த்தல்ல. வெங்கட்டோட ஆலோசனையை கேட்கறத விட நீயே சுயமா ஒரு முடிவெடு.
ஆமா, சிவையா சொல்றது கூட உண்மைதான். நான் சுரேஷோட கருத்துக்கு ஒத்து போறேன். கொஞ்ச நாள் பொறுத்திருந்தா விலைகள் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரிங்கய்யா, நீங்க சொல்றது கூட சரின்னு தான் படுது. கொஞ்ச நாட்கள் நான் கவனிக்கிறேன். ஆனா வெங்கட்டோட வார்த்தைகள் தான் என்ன கொஞ்சம் பதற்றத்துல ஆழ்த்துது.
அத பத்திலாம் எதுவும் யோசிக்காத கிருஷ்ணா, நீ பயப்படாத. நிதானமா பொறுமையா யோசி. இப்படி சொன்னா லக்ஷ்மி.
சரிங்கய்யா, நான் போயிட்டு வரேன்.
அப்படி சொல்லிட்டு கிருஷ்ணா வீட்டுக்கு போயிட்டாரு. ஆனா வெங்கட் சொன்ன வார்த்தைகள் அவனை தொந்தரவு பண்ணிட்டே இருந்துச்சு. கிருஷ்ணா அவனோட மனைவி ராதா கிட்ட வெங்கட்டோட ஆலோசனைய பத்தி எடுத்து சொன்னான். ராதாவும் இப்படி சொன்னா. ஏங்க, நீங்க நெல்லெல்லாம் எப்ப விக்கணும்னு நினைக்கிறீங்க? இப்பவே வா?
ஆமாம்மா, வீட்டு செலவெல்லாம் நிறைய இருக்குல்ல, அதனாலதான் இப்பவே வித்துடலாமான்னு யோசிக்கிறேன்.
ஆனா வெங்கட் அண்ணாவோட பேச்ச கேக்குறத விட சுரேஷ் அண்ணாவோட பேச்ச கேளுங்க. அவர்தான் உங்களோட சிநேகிதர். உங்க நல்லதுக்காக தான் அவர் சொல்லுவாரு.
ராதா, நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா வெங்கட் ஒரு வியாபாரி. அவனுக்கு இந்த விலைய பத்திலாம் நல்லா தெரியும். ஒருவேளை விலை இன்னும் குறைஞ்சதுன்னா நம்ம ரொம்ப நஷ்டப்படுவோம். இப்ப வித்துட்டா நமக்கு கொஞ்சம் செலவுங்களையாவது சமாளிக்கலாம்.
ஏங்க, வெங்கட் அண்ணாவோட ஆலோசனை உங்க நல்லதுக்காக இருக்காது. அவரோட லாபத்துக்காக சொன்னதா கூட இருக்கலாம். நீங்க தலைவரையா சொன்னதை கேளுங்க. கொஞ்ச நாள் பொறுத்துருங்க.
அத பத்திலாம் யோசிக்க முடியல ராதா. நான் வெங்கட் சொன்ன மாதிரி இப்பவே வித்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அது இல்லங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
எதுவும் சொல்லாத ராதா. நான் வெங்கட் சொன்னது பிரகாரம் நான் தானியத்தை விற்க தான் போறேன்.
கிருஷ்ணா வெங்கட் சொன்னபடி நெல்ல விக்கிறதுக்கு முடிவு பண்றான். அங்க வெங்கட் நெல்ல ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலைக்கு வாங்குறான். கொஞ்சம் வாரங்களுக்கு அப்புறமா நெல்லோட விலை கணிசமா கூடுது.
டே கிருஷ்ணா, நீ நெல்ல வித்துட்டியா? இப்போ விலை எல்லாம் ஒரேடியா கூடிருச்சு. நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் பொறுத்திருந்தா உனக்கு ரெட்டிப்பு லாபம் கிடைச்சிருக்கும் இப்போ. சுரேஷ், நான் வெங்கட்டோட யோசனைப்படி நெல்ல வித்துட்டேன். குறைஞ்ச விலைக்கு அவங்கிட்டயே வித்துட்டேன். இப்போ விலையெல்லாம் கூடிருச்சுன்னு கேட்டதும் எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. வெங்கட் உனக்கு தப்பான யோசனை சொன்னான். அவன் உன்கிட்ட இருந்து குறைஞ்ச விலைக்கு நெல்ல வாங்கிட்டு இப்ப அதிகமான லாபத்துக்கு வித்துட்டு இருக்கான். நீ மட்டும் என் பேச்ச கேட்டிருந்தேன்னா இந்த நஷ்டத்தை தவிர்த்திருக்கலாம். நீ சொல்றது உண்மைதான்டா. நான் வெங்கட்டோட வார்த்தையை நம்பி தவறான ஆலோசனையை எடுத்துக்கிட்டு இப்ப நஷ்டப்பட்டுட்டேன். இத சும்மா விடக்கூடாது. இந்த விஷயத்த பஞ்சாயத்துல வச்சு பேசி தீர்த்துக்கலாம் வா.
ரெண்டு பேரும் சேர்ந்து கிராம சபைக்கு போனாங்க. அங்க கிருஷ்ணா அவனுக்கு நேர்ந்த நஷ்டத்தை பத்தி சொல்றான். ஆனா வெங்கட்டோ இந்த குற்றத்தை ஏத்துக்க மறுக்கிறான்.
பிரஜைகளே, நம்ம கிருஷ்ணா நெல்ல வித்து நஷ்டமாயிட்டான்னு கேள்விப்பட்டேன். என்ன கிருஷ்ணா விஷயம் சொல்லு.
தலைவரையா, நான் வெங்கட்டோட ஆலோசனையை கேட்டு நெல்ல குறைஞ்ச விலைக்கு வித்துட்டேன். சுரேஷ் பொறுத்திருக்கும்படி சொன்னான். ஆனா நான் வெங்கட்டோட வார்த்தையை தான் நம்பினேன். இப்போ விலையெல்லாம் கூடிருச்சு, எனக்கு நஷ்டமாயிடுச்சு. கிருஷ்ணா, நான் உன்னோட நன்மைக்காக தான் சொன்னேன். மார்க்கெட்ல விலையெல்லாம் குறைஞ்சிடும்னு நினைச்சேன். எனக்கு தெரியாமலே நடந்த தப்பு இது.
கிருஷ்ணா, வெங்கட் உனக்கு தவறான ஆலோசனை சொல்லல. நீ தான் அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவெடுத்த.
டே வெங்கட், நீ கிருஷ்ணா கிட்ட இருந்து நெல்ல குறைஞ்ச விலைக்கு வாங்கி இப்ப அதிகமான விலைக்கு வித்துட்டு இருக்க. உன்னோட ஆலோசனைனால தான் அவனுக்கு இப்ப நஷ்டமாச்சு.
வெங்கட், நீ உன்னோட லாபத்துக்காக கிருஷ்ணாவுக்கு தவறான ஆலோசனைய கொடுத்திருக்க. இப்ப பாரு, நீயும் தான் இந்த பழி சொல்ல சுமக்குற.
தானும் கெட்டு அடுத்தவனையும் கெடுப்பான்னு ஊர்ல எல்லாரும் சொல்லுவாங்க. இப்ப பாரு, ஊர்ல இருக்கிற எல்லாரும் உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. வெங்கட், நீ கிருஷ்ணாவுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்க. உன்னோட ஆலோசனை தப்புன்னு நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
வெங்கட் தர்ம சங்கடத்தோட நிக்கிறான். கிராம சபையில இப்போ கிருஷ்ணா சொன்னான்.
கிராம மக்களே, நான் வெங்கட்டோட தவறான ஆலோசனையை கேட்டு நஷ்டமாயிட்டேன். இனிமேலிருந்து என் நண்பர்களோட வார்த்தையையும் சிவராமையாவோட வார்த்தையும் கேட்டு நடக்கிறேன். கிருஷ்ணா, நீ இந்த சம்பவத்துல இருந்து ஒரு பாடம் கத்துக்கிட்ட. வெங்கட், நீ கண்டிப்பா கிருஷ்ணா கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும். கிருஷ்ணா, என்னோட ஆலோசனையால உனக்கு நஷ்டமாயிடுச்சு. என்ன மன்னிச்சிடுப்பா. இனிமேல இருந்து இந்த மாதிரி தவறான ஆலோசனைகளை நான் கொடுக்க மாட்டேன். இப்பவாவது உன் தப்ப ஒத்துக்கிட்டியே, ரொம்ப நல்லது. கிருஷ்ணா எப்படியும் தானியத்தை விக்கிற முடிவுல தான் இருந்தான். அதை நான் எனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு அவனை ஏமாத்தலான்னு தான் நான் நினைச்சேன். பாத்தியா கிருஷ்ணா, இதுதான் அவனோட உண்மையான எண்ணம். நீதான் என்ன நம்பவே இல்ல. ஆமாண்டா, நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். உங்க எல்லார்கிட்டையும் நான் மனப்பூர்வமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னோட தப்பு என்னன்னு எனக்கு இப்போ புரிஞ்சிடுச்சு.
இப்படி சொன்னா வெங்கட். வெங்கட் கிருஷ்ணா கிட்ட மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமா கிராம சபையில இருக்கிற எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கறாங்க.
கிராம பிரஜைகளே, வெங்கட் கிருஷ்ணாக்கு தவறான ஆலோசனை கொடுத்தான். இந்த மாதிரி ஆலோசனைகள் கொடுக்கறதுனால கிராமத்துல எல்லார் மேலையும் நம்பிக்கை குறையுது. வெங்கட், நீ கிருஷ்ணாவுக்கு கண்டிப்பா நஷ்ட ஈடு கொடுத்தே ஆகணும். தலைவரையா, நான் கிருஷ்ணாக்கு நஷ்ட ஈடு கொடுக்கறேன். என்னோட தவறையும் நான் சரி செஞ்சுக்கிறேன். கிருஷ்ணா, உன்னோட நஷ்டத்தை போக்குறதுக்காக நான் உனக்கு பணம் கொடுக்கறேன். வெங்கட், நீ உன்னோட தப்ப உணர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி. நீ எனக்கு தவறான ஆலோசனை கொடுத்ததான். ஆனா இப்போ உன்னோட தவறை நீயே உணர்ந்துட்ட. இனிமேலிருந்து கிராமத்துக்கு நல்லபடியா ஆலோசனை கொடு.
கிருஷ்ணா, நீ இந்த அனுபவத்திலிருந்து ஒரு நீதிய கத்துக்கிட்ட. தவறான ஆலோசனை கொடுக்கறவங்கள நம்பாம உன்னோட சொந்த யோசனையில முடிவெடுக்கணும். என்ன, நான் சொன்னது புரிஞ்சுதா?
கிருஷ்ணா, நான் சொன்னதை தான் நீ கேட்கல. ஆனா இப்போ உனக்கு விஷயம் என்னன்னு புரிஞ்சிடுச்சு. இனிமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சரியான முடிவுகளை எடுக்கலாம்.
கிராம மக்கள் எல்லாரும் கிருஷ்ணாவையும் சுரேஷையும் பாராட்டுனாங்க. ஒருத்தருக்கு கெடுதல் செய்யணும்னு நினைச்சா நமக்கே அது கெடுதலா வந்து முடியும் அப்படின்னு வெங்கட்டுக்கு இப்போ நல்லா புரிஞ்சிடுச்சு.